இப்பொழுது மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர் திவான் சார் அவர்கள் வரலாற்று வன்மம் என்ற பெயரில் சிறிய நூல், அவங்க நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க. அதிலிருந்து பொறுக்கி எடுத்து சில தகவல்களை நமக்கு இந்த கூட்டத்தில் வந்திருப்பவர்களுக்கு அதை ஒரு சிறந்த பரிசாக வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த நூல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. என் உரையில் கூட நான் சொன்னேன், ஜாதுநாத் சர்க்கார் வந்து தவறான தகவல், உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவர் பதிவு செய்த பொழுது அதற்கு முதலில் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்த பெருமை கண்ணியத்திற்குரிய சார் அவர்களை தான் சார். தமிழக மண், அதுவும் நம்ம பிரின்ஸ் சார் சொன்னது மாதிரி இது திருநெல்வேலிடான்னு சொன்ன மாதிரி திருநெல்வேலி மண் சார் அவர்களுடைய நிறைய படிக்கணும். பெரிய கஷ்டம் என்னன்னு கேட்டால் இன்றைக்கி படிக்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ரொம்ப இந்த நம்முடைய பலகீனமும் அறியாமையும் தான் தீயவர்களுக்கு பலமாக இருக்கிறது. இதிலிருந்து வெளியே வந்தே ஆகணும். இதுதான் அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு நம்மிடத்தில் கண்டிப்பாக இருக்கணும். அதற்கு சார் அவர்கள் போன்ற தியாகிகளுடைய நூல்கள் மிகப்பெரிய சோர்ஸாக நமக்கு அமைகிறது. இப்போ கண்ணியத்திற்குரிய சார் அவர்களுடைய வரலாற்று வன்மம் என்ற சிறிய நூல் நமது ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் ஹலரத் அவர்கள் வெளியிட, டாக்டர் ஷிஃபா மருத்துவமனையின் இயக்குனர் என் கே எம் ஷாஃபி சாஹிப் அவர்கள் முதல் நூலை பெற்றுக்கொள்கிறார்கள். கொடுங்கம்மா. அடுத்த பிரதியை அருமை சகோதரர் T S M O Abdul Majeed Sahib அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். மேடையில் இருக்கின்ற பொறுப்பாளர்களுக்கு இந்த நூல் வழங்கப்படுகிறது. இப்போ இந்த நூலின் ஆசிரியர் இந்த நூலை பற்றி அவர்கள் வாயிலாகவே ஒரு மிக சிறிய ஒரு அறிமுறை உரை உரையும் நிகழ்த்துவார்கள். எல்லாமே எப்படி ஃபோட்டோ ஒரு செகண்ட் ஆ இருக்கு.
அவங்களுக்கு ஒரு பொன்னாடை போட்டுருவோமா? திவானுக்கு பொன்னாடை.
ஆமாம் ஆமாம், சும்மா சும்மா சும்மா
அந்த முன்னால்
சும்மா இருங்க சார். நம்ம ஆ ஆ கண்ணியமிகு சார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. மாஷா அல்லா, மாஷா அல்லா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப குறுகிய காலத்தில் இந்த தயார்.
எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று மிக குறுகிய காலத்தில் இந்த அற்புதமான சிறிய நூலை தொகுத்து தந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு நாம் உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா பேசுங்க.
அல் அல்லாவின் திருநாமம் செய்து ஆரம்பம் செய்கிறேன். அனைவருக்கும் எனது சலாத்தை சொல்லிக் கொள்கிறேன். புத்தகத்தில் எல்லாம் என்னுடைய பேச வேண்டியது அதில் இருக்குது. இங்கே மேடையில் சொல்லப்பட்ட சில கருத்துக்கள் மட்டும், ஏன்னா நீங்கள் அவ்வளோ பேரும் கேட்டிருக்கீங்களா, அதுக்கு சில இதுகளை சொல்ல வேண்டியிருக்கு. அதுதான் இந்த புத்தகத்தில் உள்ள நீங்கள் அது வீட்டில் போய் அவ்வளோ பேருக்கும் புத்தகம் இன்றைக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. ஆயிரம் பிரதி இருக்குது, கேட்டிங்களா? அது எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். இப்போ அவுரங்கசீப்பை பற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேயே பதினோரு குற்றச்சாட்டுக்கு பதில் எழுதிட்டேன். ஆனந்தவிகடன் ரெண்டு பிரசுரம் போட்டான். ஆனந்தவிகடன் ஆனந்தவிகடன் பதிப்போம். நான் முதல்ல சாதிலேசரத்துக்கூடிய பத்திரிகையில் ஏழு வருஷம் தொடர எழுதினேன். அது படிக்கிறதுக்கு ஏழு வருஷம் படிச்சிருக்கேன். ஐயா அவங்க சொன்ன மாதிரி சாதனா சர்க்கார் வந்து ஐம்பது புத்தகம் எழுதியிருக்காரு. முகலாயர்களை பற்றி சாதனா சர்க்கார் ஐம்பது புக்கு எழுதியிருக்காரு. ஐம்பது புக்கு என்கிட்ட இருக்குது. ஐம்பது புக்கை நான் படிச்சிருக்கேன். ஜா ஜாதனா சர்க்கார் ஐம்பது புத்தகம் எழுதியிருக்காரு. அதை நான் அதை சாதனா சர்க்கார் மறுத்தே எழுதியிருக்கேன். எங்கள் எங்களுடைய ஹெச்ஓடி எனக்கு எம் எம்ஃபில் வந்து நான் செங்கோட்டை ஆஷ் மாலிடர், அதுதான் எனக்கு எம்ஃபில் சப்ஜெக்ட்டு. அதனால் அது அதில் அதில் சுதந்திர போராட்டத்துக்கு போகும்போது தான் வாத்தியார்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, முஸ்லீம்கள் ஒன்றுமே இல்லைன்னா. நான் இது வரைக்கும் மூவாயிரம் பக்கம் எழுதியிருக்கேன் முஸ்லீம்களுடைய சுதந்திர போராட்ட தியாக வரலாற்றை. இன்னும் மூவாயிரம் பக்கம் வச்சுருக்கேன். அதை அச்சடை என்கிட்ட ரூபா இல்லாமல் வச்சுருக்கேன். மூவாயிரம் பக்கம் எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு தம்பி பாடினான அபூக்கரு சிப்பாய் புர சிப்பாய் புரட்சிங்க வார்த்தை சிப்பாய் இந்திய சுதந்திர போரில் பெரும் போர்கள் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு பக்கம் எழுதியிருக்கேன். பகதூர் ஷாவை பற்றி மட்டும் ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு பக்கம். திப்பு சுல்தானை பற்றி வேலூர் கல வேலூர் புரட்சியை பற்றி முந்நூறு பக்கம் எழுதியிருக்கேன். இந்திய இந்த முத முதல்ல இந்திய சுதந்திர போரில் தமிழ்நாட்டு முஸ்லீம்களுடைய பங்களிப்பை தொண்ணூற்றி நாலில் முதல் முதலில் அந்த காலத்திலே என்னுடைய பணம் நாற்பதனாயிரம் ரூபாய் செலவழித்து tamilnadu முழுக்கும் நான் ஊர் ஊராக அலைந்து திரட்டிய தகவல்கள் இப்பொழுது அந்த நூலில் உள்ள ஒவ்வொரு சிறு பகுதியை ஒவ்வொரு புத்தகங்களாக வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த சுதந்திரம் ஆகஸ்ட் பதினைஞ்சு கூட சதகத்துல்லாப்பா கல்லூரியில் கம்பம் பீர் முகமதை குறித்து இரநூத்தி இருபத்தஞ்சி பக்கம் புக்கு வெளியிட்டிருக்கிறேன். இந்த பாரத சுதந்திர போரில் கம்பம் பீர் முகமது. அவங்க கண்ணப்பன் சொன்னாங்க, ஐயா கண்ணப்பன் வந்து இறைச்சி மட்டும் கொடுக்கல, இறைச்சி பன்றி இறைச்சி பன்றி இறைச்சி சுட்டு வாயில் போட்டு தின்னு பார்த்து சுவையாக இருக்கான்னு பார்த்து எச்சை தான் கொண்டு சிவனுக்கு கொடுப்பான். சிவன் நான் பெரிய புராணம் படித்தவன். ஏன்டா கம்பராமாயணம் வேணாலும் கம்பராமாயணத்தை வேணாலும் யார் வேணாலும் பேச வரலாம், பெரிய புராணத்தை பேச வரீங்களா வாங்க, எல்லா சப்ஜெக்ட்டும் ப படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு மற்ற அரபு எழுத எழுத படிக்க தெரியாது, ஆனாவன்னா கூட தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு என்ன சைவ சபையில் போய் உட்கார்ந்தனாலே பயப்படுவாங்க. ஏதாவது திவான் இருக்கார் பேசுகிற அப்படிம்பாங்க. அவங்க முதல் எல்லா இடத்துலையும் ஒரு முதல் முஸ்லீம் இருப்பான்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அவன் வந்து கள்ளிக்கோட்டையில் வந்து இறங்கலை, கப்பாடில் தான் நிற்பான். யார்? வாஸ்கோட காமா. அவன் இறங்குற இடம் இருக்குது, கப்பாடுக்கு நான் போயிருக்கேன்.
ஒரு அந்த அவனை கடல்லேருந்து கீழே இறங்க விட மாட்டாங்க. நாலஞ்சு நாள் சுற்றிக்கிட்டே இருப்பான். கடைசியில் பார்ப்பான், இவங்க உள்ள மண்ணு இன்னும் வச்சுள்ள இஞ்சை கொண்டு கொடு, அதை ஒரு ரூபாய்க்கு உள்ள இஞ்சா பத்து ரூபா கொடுத்து வாங்குவான். இப் இப்படி தான் அந்த பிரிட்டிஷ் அந்த அந்த போர்த்துகீசியர்கள் அந்த அவளை அவள் பிடிச்சான். அந்த அந்த மீன் பிடிக்கவங்கள ஐயா சொன்னாங்கல்ல, அதை இப்போ ஒரு ஒரு ரூபாய்க்கு காணாத இஞ்சை பத்து ரூபா கொடுத்து வாங்கினா வாங்கிடுவான்ல. நான் குஞ்சாலி மரக்காயரை பற்றி அறநூறு பக்கம் எழுதியிருக்கேன். கேரளாவில் திருவனந்தபுரம் பல்கலைக்கழகத்தில் அந்த புக்கை கே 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 என் குரு அவர்களுக்கு எல்லா பேராசிரியர்களும் வச்சு ஏதாவது இதில் தப்பு கண்டுபிடிச்சிட முடியுமான்னு பார்த்தாங்க. கே கேரளாவில் கே கே என் குருப்பை என்கிட்ட பேசினார். சார், நீங்கள் வரலாற்று கூட ஒரு இருபது வருஷத்துக்கு நாங்களே எங்களுக்கே தெரியாத இருபது வருஷத்துக்கு கூட கூட்டு போயிருக்கீங்கன்னு எழுதியிருக்கேன். அதுக்கடுத்தால இந்த ஃப்ரீடம் எட் மிட் நைட்டுன்னு ஒரு சினிமா பற்றி சொன்னாங்க. ஃப்ரீடம் எட் நைட்டு மிட் நைட்டுன்னு ஒரு ஒரு அருமையான புத்தகம் இருக்குது. லாரி காலின்ஸும் டொமினிக் லேபியரும். அதை கட்டாயம் எல்லோரும் நீங்கள் படிக்கணும். அதில் மவுண்ட் பேட்டனை மவுண்ட் பேட்டன்ட்ட பதினஞ்சு பதினஞ்சு மணி நேரம் இன்ட்ரி பண்ணி அவங்க எழுதின புஸ்தகம் டேப் இருக்குது. மவுண்ட் பேட்டன் சொன்னது வா டேப் இருக்குது, சும்மா இல்லை. அதில் பள்ளிக்கூடத்து பிள்ளை மாதிரி நடுநடுங்கி நின்று பட்டேலை பற்றி எழுதியிருக்காரு டொமினிக் லேப்பியர். சர்தார் வல்லபாய் பட்டேலும்பாங்க. இன்றைக்கி எழுநூற்றி பத்து அடியில் சிலம்பாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒரு ஹெட்மாஸ்டர் முன்னால் நிற்க மாதிரி நின்னா அப்படின்னு டொமினிக் லேப்பியரும் லேரி காலின்ஸ் எழுதியிருப்பாங்க. பிரிவினைக்கு காரணம் இன்றைக்கி நேருவும் காங் காங்கிரஸும் ஜின்னாவுங்காங்க. பட்டேல் காங்கிரஸ் இல்லையா? அப்போ பட்டேலும் பட்டேலும் பிரிவினைக்கு சம்மதிச்சு வருதான். அதில் டொமினிக் லேப்பியர் தெளிவாக எழுதியிருக்காரு. அந்த சின்ன புக்கில் அது ஒரு வரி சொல்லியிருக்கேன். அது மாதிரி எத்தனையோ செய்திகள். ஜாதன சரித்திர இந்த மத்திய கால வரலாறு, பழைய கால வரலாறு, இந்த கால வரலாறுலாம் மில்லுன்னு ஒருத்தன் இந்தியாவே பார்க்காதவன் அவன் அவனுடைய கற்பனை அவனுடைய கற்பனை அப்படி எந்த வரலாற்றில் இருக்குது? மத்திய கால வரலாறு, இது நற்க தற்கால வரலாறு, இது பழைய கால வரலாறு ஒன்றுமே கிடையாது. அது இந்த மில் இந்தியாவே பார்க்காத ஒருத்தன் மூணு இவ்வளோ காலம் எழுதி வச்சுருக்கேன், அவ்வளோ வச்சுருக்கேன். என் வீட்டில் ஒன்றே கால் லட்சம் புத்தகம் வச்சுருக்கேன். அந்த பேராசிரியர்களுக்கெல்லாம் தெரியும், வந்திருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆ அவங்க இன்னும் ஒன்றும் ஒரே பாயிண்ட் சொல்லி அவரும் முடிச்சிருந்தேன். எல்லாத்துலேயும் முஸ்லீம்கள் இருப்பாங்கல்ல, ரெண்டு எம்பி தான் இருந்துச்சு எழுபத்தி எட்டில். ரெண்டே எம்பி யாருக்கு? பிஜே ஜனசங்கு bjp யை தோக்குறாங்க. அப்பவும் ஒரு முஸ்லீம் வாழ்த்தி பேசுகிறார். ஆனால் அமித்ஷா புக்கை படித்து பாருங்க. நன்றி, சலாம்.
சங்கைக்குரியவர்களே, அதாவது ஒரு வரலாற்றில் ஒரு ஆளுடையதற்காக எவ்வளோ முயற்சி பண்ணணுங்கிறது அந்த வரலாற்று தொடர்பு உள்ளவங்களுக்கு தான் தெரியும். பார்க்க நமக்கு இது ஆயிரத்தி எட்நூறுன்னு ஒரு வார்த்தை ஒரு வருஷத்தை போட்ட மாதிரி தெரியும். ஆனால் அந்த வருஷம் உண்மைதானா என்பதற்காக அவர்கள் தேட வேண்டிய அந்த தேடுதல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு சின்ன தேதி போட்ட மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு தேடுதல் இருக்கும் என்பதை அதை அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். அதனால் ஏதோ ஒரு திவான் அண்ணன் புக் போட்டிருக்காரு, எத்தனையோ புக் போட்டிருக்காரு, அது மாதிரி புக்குங்கிறது இல்லை. அவர் அவ்வளவு ஆய்வு செய்து வரலாற்று சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவருடைய நூல்களில் யாரும் அவரிடத்தில் பேசி ஜெயிக்க முடியாது. அவ்வளவு தெளிவான உண்மைகளை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் வந்து அவ்வளவு நூல்களை இன்னும் பிரசுரம் கூட செய்ய முடியல. அவர் அதை பற்றி கவலைப்படுறதில்லை. கொஞ்சம் காசு இருந்தாலும் சரி உடனே புக்கு எழுதிடுறாங்க. இன்னும் புக்கு எழுதி வச்சு வெளியிடப்படாமல் நிறைய இருக்குதுங்கிறத சொன்னாங்க. அதனால் இது ஒரு
அண்ணன் சொன்னாங்க பார்த்தீங்களா, கோமாளியாக்கப்பட்ட கோமான் முகமது பின் துக்ளக் தமிழ்லையும் போட்டிருக்கேன், இங்கிலீஷ்லையும் போட்டிருக்கேன். அதிசய அரசர் அலாவுதீன் கில்ஜி தமிழில் போட்டிருக்கேன், விகடனும் போட்டிருக்கான், மாலிகாபூரும் விகடன் விகடன் போட்டிருக்கான். என்னுடைய புத்தகங்களா அவ்வளோ வந்திருக்கு.
விகடன் பிரசுரம் அவருடைய புக்குகளை போட்டிருக்கிறாங்கிறத சொன்னாங்க. அதனால் வந்து இந்த ஒரு புக்கை வந்து நீங்கள் ஒரு முப்பது ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க. சும்மா வாங்க தம்பி. என்ன ஹசரத்
ஆ ஜி கொடுங்க, புக்கை கொடுங்க.
நீ ஒரு ரூபா கொடுத்து சொல்லு. எல்லாம் ஒரு முப்பது ரூபா கொடுத்த பணத்தை நம்ம அவங்களுக்கு என்ன செய்வோம், சேர்த்துக்கிறோம். ஒரு முப்பது ரூபா கொடுத்து வாங்கிக்காங்க. சும்மா அதனுடைய விலையும் அதனுடைய கனமும் நமக்கு தெரியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒரு முப்பது ரூபா அவர் கொடுத்து வாங்கிக்கோங்க.
அவங்க நிறைய விஷயங்களை எழுதுகிறாங்க, வெளியிடுறதுக்கான பொருளாதார பிரச்சனையினால் எழு வெளியிடப்படாமல் பல புத்தகங்கள் இருக்கிறது.
ஆமாம்,
அதனால் சில
அதுக்கு ஒரு உதவியாகவும் இருக்கும். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ்
அது நன்றி வர சொல்லிடுங்க. பொன்னாட பத்திரி முடிச்சு சீக்கிரம் சீக்கிரம்.
எடுத்து கொடுங்க. என்ன என்ன முன்னட முன்ன இப்பொழுது இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து சிறப்பித்த பெருமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கும் நேரம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த முஸ்லீம் கல்வி கமிட்டியினுடைய பொருளாளர் கண்ணியத்திற்குரிய டிஎஸ்எம்ஓ அப்துல் மஜீத் சார் அவர்களுக்கு நமது மாநில தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அது போடுங்க.
வரலாற்றிற்குரிய நம்முடைய பிரின்ஸ் கஜேந்திர பாபு சார் அவர்கள் நான் ரெண்டு புக்கு வாங்கியிருக்கிறேன், அதற்குண்டான பணத்தை கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கெல்லாம் ஒரு பாடம்.
ஆ போடுங்க. மஜீத் சார் அவர்களுக்கு ஹாஜா ஹசரத் அவர்கள் பொன்னாடை வழங்கிக்கிறார். கல்வி கமிட்டியினுடைய தாளாளர், முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் கண்ணியத்திற்குரிய எல்கேஎஸ் மீரான் மஹிதீன் அவர்களுக்கு ஹாஜா ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி பொன்னாடை வழங்கி கௌரவிக்கிறார். அடுத்து கொஞ்சம் பொறு கொஞ்சம் கொஞ்ச நேரம் முடிஞ்சிடும். எம்கேஎம் ஷாஃபி அண்ணன் அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள்.
அடுத்து nellai Abu Bakr அவர்களுக்கு ஹஜ்ரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். ஒரு ஐந்து நிமிடம் இன்ஷா அல்லாஹ் நன்றியுரையோடு துவாவோடு நம்ம நிறைவேறும். இத்தனை நேரம் இருந்ததற்கு நிறைவாக அடுத்து மூணு பேருக்கு மூணு பேருக்கு tirunelveli மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மாநில தலைவர் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் மௌலானா ஷேக் மீரான் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அது போடுங்க போடுங்க. கூலு தக்பீர், அல்லாஹு அக்பர், கூலு தக்பீர். மாநில பொருள் மாநில பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்குரிய டாக்டர் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்களுக்கு மாவட்ட பொருளாளர் கசாலி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்.
இந்த புக்கை வாசல்கிட்ட வச்சுக்கோங்க, வாசல்கிட்ட வச்சுக்கோங்க, போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
மா மாநில பொருளாளர் மௌலானா முஜிபுர் ரஹ்மான் ஹசரத் அவர்களுக்கு மாவட்ட தலைவர் ஷேக் மீரான் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். கூலு தக்பீர். மாவட்ட தலைவர் அவர்கள் நன்றி உரை கூறுகிறார்.
உண்மையிலே பணம் கையில் கொண்டு வரல, அப்படி யாராவது இருந்துச்சுன்னா நீங்கள் புக்கை வாங்கிக்கோங்க, புக்கை ஃப்ரீயாக வாங்கிக்கோங்க. பணம் கொண்டு வரலன்னா சோப்புக்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் கொடுக்காம இருந்துடாதீங்க.
நிறைவாக நமது கல் அன்னை ஹாஜிரா கல்லூரியின் தலைவர் கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் எஸ் கே சையது அகமது சாஹிப் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கும் அன்வர் பாஷா ஹசரத் அவர்கள் பொன்னாடை வழங்குகிறார்.
நான் சொல்கிறேன் நன்றி உரை, நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான்
வேறு நன்றி சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது ரொம்ப நிறைவு பகுதி நன்றி உரை ஒரு சில வினாடிகள் தான். நன்றி உரைக்கு முன்னால் ஒரு சின்ன நன்றி உரை. மாநில ஜமாஅத்துல் உலமா சபை இந்த கூட்டத்தை முடிவு செஞ்சு திருநெல்வேலியில் நடத்துறதுன்னு முடிவு செஞ்ச உடனே மாவட்டத்துக்கு தெரியப்படுத்தணும். உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு மிக கடுமையான பணி. எங்களுக்கு தான் தெரியும் ஒரு மாநாடு நடத்தணும், இது மாதிரியான கூட்டங்கள்னா எவ்வளோ பெரிய வேலைகள் இருக்குண்டு. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய பணிச்சுமையை குறைத்து முழுக்க முழுக்க பொறுப்பேற்று எடுத்து நடத்திய சென்னை tirunelveli மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபைக்கு, அதனுடைய நிர்வாகிகளுக்கு, அனைத்து ஆலிம்களுக்கும் மாநிலத்தின் சார்பாக உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இக்கூட்டத்தின் நன்றி உரையை நிகழ்த்துவதற்கு மாவட்ட தலைவர் ஹதரத் அவர்களை அழைக்கின்றேன்.
தயவு செய்து எல்லாரும் தொழுதுட்டு கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போகணும். கீழே தொழுது நடக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நன்றி வரைக்கும் பின்னால்.
அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவர்களும் விருந்தில் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். யாரும் கிளம்பி சென்று விட வேண்டாம். அல்ஹம்துலில்லாஹ், மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சார்பாக இங்கே ஒன்றிய அரசின் வரலாற்று வன்மங்கள் என்ற இந்த கருத்தரங்கத்திற்கு வந்தவர்களையும் இங்கே பேச்சாளர்களாக கலந்து கொண்டவர்களையும் மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்களையும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு இந்த அரங்கத்தை தந்து உபசரித்த பெருமக்களுக்கும் இதிலே இன்ன பிற உதவிகள் செய்திருக்கக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மிகுந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து கொண்டு இந்த நிகழ்ச்சி இனிதே துவாவோடு நிறைவேறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். சுப்ஹானக்கல்லாஹும்ம சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இன்னும் ஐந்து நிமிடத்தில் ஜமாத் பள்ளி காலேஜ் பள்ளிவாசலில் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஹாஸ்டல் கேன்டீனிலும் காம் பிகாம் கிளாஸ் வகுப்பறையிலும் வந்திருந்த அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு முதல் தளத்திலே உள்ள அறையில் தொழுகைக்கும் உணவிற்கும் அதே தள அதே ஹாலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒது செய்வதற்கு பெண்களுக்கு கீழ் கீழ் லேடிஸ் அந்த ஹாஸ்டலுக்கு பக்கத்தில் இருக்கிற பாத்ரூம் பயன்படுத்திக்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சல்
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
அல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.